காவியம் பாடவா காதலே.
பரவாயில்லையே, மாவு நல்லா இருக்குதே. கிறு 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 கிருன்னு சுத்துது. அஞ்சு நிமிஷத்துல அரைச்சு தந்துரும் போல இருக்க. இதுக்கு ஒருக்கா கிடந்துட்டு கல்லுல போய் கை வலிக்க, கால் வலிக்க, முதுகு வலிக்க மாவு அரைக்கணுமா? மாமியாருக்கு கொஞ்சம் கூட விவரமே இல்லாம போச்சு. இவ்வளவு நாளா இதை பயன்படுத்தாம விட்டுட்டேன். நம்ம வாங்கிச்சாலும் நம்மளை ஏசுது. அது அப்படிதான் பழைய பஞ்சாங்கம். நம்ம விட்டுறக்கூடாது. இது மட்டும் இல்ல, என்ன என்னென்ன பொருள்லாம் தேவையோ பார்த்து பார்த்து வாங்கிடணும். மாசம் பத்தாயிரம் வரப்போகுது. நம்மளுக்கு எதெல்லாம் வேலை ஈஸி பண்ணி தருதோ அதை பார்த்து வாங்கி வாங்கி வைக்கணும். இனி சாப்பாடு நொடியில் ரெடி. மாவரைக்க கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு கிரைண்டர் இருந்தால் போதும். இட்லி தோசை தினமும் சாப்பிடலாம் ஆசையா.
குழந்தை
ஏங்க பாத்தீங்களா, நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு. ஒண்ணு இல்ல ரெண்டு, ஒரு கிரைண்டர் ஒரு மிக்சி. கிரைண்டரை வாங்கிட்டு வந்ததும் பட்டினி போட்டு சட்டினி மாவு அரைக்க ஆரம்பிச்சுட்டேன். நாளைக்கு இட்லியை வச்சு சட்டினியை மிக்சியில அரைச்சு தொட்டு தொட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
குழந்தை எங்க அம்மா ஏசிட்டு கிடக்காவ. நீ எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா? ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல?
ஏங்க கிரைண்டர் வாங்க போறேன்னு உங்ககிட்ட சொன்னா உங்க அம்மாட்ட போய் சொல்லுவிய. அவியலுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா வாங்க விட மாட்டாவ, ரூபாயும் சேர்த்து வாங்கிடுவாவ. அதனாலதான் யாருக்குமே சொல்லாம நம்மளே போய் வாங்கிட்டு வந்துருவோம்னு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த கிரைண்டரும் மிக்சியும் எனக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கு தெரியுமா? இனி வீட்டு வேலை செய்ய கஷ்டப்பட வேண்டியதே இல்ல.
குழந்தை எங்க அம்மா பிடிச்சி ஏசிட்டு இருக்கா என்னைய. நீ எதுக்கு குழந்தை இப்படி செஞ்சா? எல்லாத்தையும் பாக்ஸ்ல போட்டு கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வந்துடலாமா?
என்னது பாக்ஸ்ல போட்டு திருப்பி கொண்டு போகணுமா?
ஆமா குழந்தை, கொண்டு போய் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வந்துடலாமா?
ஏங்க அப்படிலாம் கொடுக்க முடியாது. இது ரெண்டையுமே நான் பயன்படுத்தியாச்சு. இனி கொண்டு போய் கொடுத்தா யாருமே வாங்க மாட்டாங்க.
பரவாயில்ல குழந்தை, கொண்டு போய் கேப்போம். எங்க அம்மா ஏசிட்டே கிடக்கா.
மாவு ஓடிட்டு இருக்கு, அப்படியே தூக்கி தலையில வச்சுக்கிடுங்க. நாளைக்கு மாவு நீங்க அரைச்சி தந்துருங்க. இதுக்கு சம்மதம்னா இப்பயே சொல்லுங்க, வாங்க போவோம்.
குழந்தை இவ்வளவு நாள் எப்படி மாவரைச்சா? அதே மாதிரி அரை குழந்தை, வீட்டுல வேற என்ன வேலை இருக்கு?
என்ன வேலை இருக்கா? ஒரு நாள் முழுக்க வீட்டுல இருந்து ஒரு ஒரு வேலையை நீங்களே பார்த்து பார்த்து செஞ்சாதான் எவ்வளவு வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்பெல்லாம் எனக்கு ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாத அளவுக்கு வேலை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இதுல இந்த மாவு வேற அரைச்சி கஷ்டப்பட வேண்டியிருக்கு, மசாலா வேற அரைச்சி கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இதெல்லாம் என்னால முடியவே முடியாதுங்க என்ன. அதனால தான் நான் மிக்சியும் கிரைண்டரும் வாங்கிட்டு வச்சிருக்கேன்.
குழந்தை எங்க அம்மா சத்தம் போட்டுட்டு இருக்காவ.
உங்க அம்மா எப்பவுமே சத்தம் போட்டுட்டே தான் இருப்பாவ.
குழந்தை தேவையில்லாம வீட்டுல நம்மளால பிரச்சனை வேண்டாம் குழந்தை. இப்பதான் கொஞ்சம் அமைதியா இருக்கு. நீ மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விடாம இரு. எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஏங்க நீங்களே எதுக்குங்க உங்க அம்மா மாதிரியே பேசுறிய? இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க முடியாது.
குழந்தை தினமும் வீட்டுல ஏதாவது சண்டை வந்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறியோ?
இப்பதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் முடிஞ்சிருக்கு. மறுபடியும் நீ இதை ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்காத குழந்தை. எங்க அம்மா கோவப்பட்டுட்டே இருக்காங்க. இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாதான் வீட்டுல சண்டை எதுவுமே இருக்காது.
ஏங்க பிரச்சனை பண்றது நானா உங்க அம்மையா? வேலையை ஈஸி பண்றதுக்காக ரெண்டு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அனாவசியமா நான் செலவு பண்ணியிருந்தா கூட உங்க அம்மா சத்தம் போடலாம், சண்டைக்கு வரலாம். எதுவுமே பண்ணாம இருக்கும்போது எதுக்காக இப்படி சண்டைக்கு வரணும்? உங்களுக்கே தெரியும்ல, நான் வாங்கியிருக்க ரெண்டு பொருளும் இந்த வீட்டுக்கு ரொம்ப அவசியம். இப்பயாவது நம்ம பெரிய ஆட்கள் இருக்கோம், குழந்தை வேற வந்தாச்சு இந்த வீட்டுக்கு. ஏன்னா ரெண்டு வருஷத்துல அது ஸ்கூலுக்கு போவோம். அந்த நாள்லயும் நம்ம அம்மிக்கல்ல அரைச்சிக்கிட்டு ஆட்டுக்கல்ல ஆட்டிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு வேலையும் நடக்காது, ஸ்கூலுக்கும் போக முடியாது. இப்பவே இதுக்கு பழகிக்கிடுவோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு நல்லது தாங்க செஞ்சிருக்கேன்.
குழந்தை நல்லதுதான் குழந்தை, நீ தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லல. ஆனா எங்க அம்மா கோவப்படுறாவில்ல, அதனாலதான் இந்த பொருள் வேண்டாங்க. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம். இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு வாங்கிக்கலாம் குழந்தை.
கொஞ்சம் வருஷம் கழிச்சுனா மட்டும் உங்க அம்மா விட்டுருவாங்களோ? கம்ப ஊன்ற நிலைமை வந்தாலும் உங்க அம்மா இதெல்லாம் எதுக்கு வாங்கினான்னு தான் சண்டைக்கு வருவாங்க.
குழந்தை அதான் நீயே சொன்னால நம்ம வீட்டுல பிறக்கிற குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தேவைப்படும்னு. அப்போ வாங்கிக்கலாம் குழந்தை, இதே காரணத்தை சொல்லி.
அதுக்கு ஒன்றும் ரொம்ப வருஷம்லாம் இல்லை, இன்னும் மூணு வருஷம் தான் இருக்கு. நாளைக்கு நம்மளுக்கும் குழந்தை பிறக்கும். இப்படி அம்மிக்கல்ல அரைச்சிட்டு கிடக்கல என்னால முடியவே முடியாது.
சரி குழந்தை, ஒரு மூணு வருஷம் பொறுமையாயிரும், அப்புறமா பிள்ளைகள் பேரை சொல்லி வாங்கிடலாம். இப்ப எங்க அம்மா ரொம்ப கோவப்படியா குழந்தை.
ஏங்க உங்க அம்மைக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பயப்பட முடியாது. அவிய என்னது வாங்கினாலும் ஏசிக்கிட்டே தான் இருப்பாவ, பேசிக்கிட்டே தான் இருப்பாவ, சண்டை இழுத்துக்கிட்டே தான் இருப்பாவ. நீங்க போய் உங்க அம்மைக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. அந்த காலத்துல உங்க அம்மா உட்காந்து அரைச்சவனா இந்த காலத்துலயும் அதுக்காக உட்காந்துலாம் அரைக்க முடியாது. அந்த காலத்துல வேற வேலையே இருந்திருக்காது. வெறும் அம்மியில அரைச்சி சோறு பொங்கி ஒரு நேரம் குழம்பு போவ, அவ்வளவுதான் இருந்திருக்கும். இப்ப அப்படியே காலைல டிஃபன் செய்யணும், மதியம் சமைக்கணும், நைட்டுக்கு சமைக்கணும். மூணு வேளைக்கு உங்க அம்மா செஞ்சு பார்த்துருந்தாதான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
குழந்தை நீயும் சரோஜாவும் வர்றதுக்கு முன்னாடி எங்க அம்மாவும் அந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க குழந்தை. அப்ப எங்க அம்மாக்கு ஒன்றும் சின்ன வயசு கிடையாது
உங்க அம்மா ஒன்றும் தினமெல்லாம் டிஃபன் செய்ய மாட்டாவ. தினமும் உங்க வீட்டுல கஞ்சி தான் இருக்கும், எனக்கு தெரியும், பக்கத்து வீட்டுல தானே இருந்தேன்.
குழந்தை. நான் வெளிநாட்டுல இருந்து வந்ததுல இருந்து எங்க அம்மா இட்லி தோசை தான் குழந்தை போட்டுட்டு இருக்காங்க. நீ சொல்ற மாதிரி எங்களுக்கெல்லாம் கஞ்சி கொடுத்ததே கிடையாது. எங்க அப்பாவுக்கு தான் கஞ்சி கொடுப்பாங்க
இங்க பாருங்க, உங்க அம்மா வேணா இரும்பு மனுஷியா இருந்துட்டு போட்டோம். அவிய அப்பயும் செஞ்சாவ என் மேலும் செய்வாவ. ஆனா என்னால செய்ய முடியாது, இவ்வளவுதான் செய்ய முடியும். எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா இந்த வீட்டுல? வீட்டை பார்க்கணும், மாட்டை பார்க்கணும், துணி துவைக்கணும், சமைக்கணும், பாத்திரம் விளக்கணும், வீடு கூட்டணும். நீங்க ஒரு ஒருத்தரா வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரணும். இதுல அம்மியிலையும் அரைக்கணும், ஆட்டுக்கல்லையும் ஆட்டணும். எவ்வளவு தாங்க பண்ண முடியும்? மூச்சு கூட விடறதுக்கு நேரம் இல்ல. இது எனக்கு மட்டும் நல்லதுக்காக வாங்கல, இந்த வீட்டுல இருக்கவே எல்லாருக்கும் நல்லதுக்காக தான் வாங்கியிருக்கு.
குழந்தை. இது எங்க அம்மா கெடுதல்னு சொல்றாங்க குழந்தை.
அவியலுக்கு கெடுதல தெரிஞ்சுன்னா அவியலை மட்டும் கஞ்சி வச்சு குடிச்சிட சொல்லுங்க. வேணா நானே வச்சு கொடுக்க குடிக்க சொல்லுங்க.
மாணிக்கம், இவ என்ன சொல்லிய மாணிக்கம்? இவ்வளவு நேரம் இவ கூட என்ன கதை வச்சிட்டு இருக்கா?
அம்மா ஒண்ணும் இல்லம்மா.
ரெண்டு பொருளையும் எடுத்துட்டு போ.
ஏன் இப்படி மாச மாசம் நின்னுட்டு இருக்க மாணிக்கம்?
அம்மா, குழந்தை ரெண்டு பொருளையும் யூஸ் பண்ணிட்டாலாமா. இதுக்கப்புறம் கடையில ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க.
என்னது ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்களா?
ஆமாமா, பொருளை இனிமேட்டு அவங்க வாங்க மாட்டாங்க. யூஸ் பண்ணாம இருந்திருந்தா கூட வாங்கிப்பாங்கம்மா. இப்ப யூஸ் பண்ணிட்டானாலும் வாங்க மாட்டாங்க.
கோமரி, வேணும்னே எல்லாத்தையும் அள்ளி போட்டு அரைச்சிட்டியோ?
ஆமத்தே, முதல்ல சும்மா அரைச்சி கல்லெல்லாம் கழுவணும். அதனால தான் அரிசி அள்ளி போட்டு அரைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு தான் ஊற வச்சிருக்க அரிசி பருப்பெல்லாம் அரைச்சி நாளைக்கு இட்லி வைப்பேன்.
பாரு மாணிக்கம் இவள.
ஏம்மா, பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, இதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுக்க முடியாதுமா. இருந்துட்டு போட்டு விடுங்க, இதெல்லாம் தேவையானது தானே.
என்ன தேவையானது என்ன தேவையானதுன்னு கேட்டேன். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க சாத்தான்கள். இததான் முதல்ல அடிச்சு துரத்தணும். உடம்புல இருக்க ஆரோக்கியத்தெல்லாம் கெடுத்துட்டு போயிரும். அப்புறம் நோய் நொடியுமா தான் வீட்டுக்குள்ள கிடக்கும் சொல்லிட்டேன்.
நான் வேணா அவளத்தையும் விளக்கு மாத்தால அடிச்சு விரட்டிடுறேன் தேய்.
பாத்தியா மாணிக்கம் அவளை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, கிண்டலை.
ஏம்மா, வாங்கியாச்சு விடுங்கம்மா, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. நேரம் இருந்தா ஆட்டுக்கல்ல ஆட்டுவா, இல்லைன்னா இதுலயே அறுக்கிட்ட விடுங்க. பாவம், அவளும் வீட்டுல நிறைய வேலை செய்யறேன்னு கஷ்டப்படுறாம்மா. ஏதோ அவளுக்கு பிடிச்சதை வாங்கி வச்சிருக்கா, விடுங்களேன். அனாவசியமா அவ ஏதாவது வாங்கி வச்சிருந்தா நானே கேட்டிருப்பேன். இது தேவையான பொருள் தாம்மா, இருக்கட்டும்.
இது இந்த வீட்டுக்குள்ள இருந்தா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன். இதுக்கு மேல நீ முடிவு பண்ணிக்க மாணிக்கம்.
எம்மா
தூக்கி வெளியே வீசு.
எம்மா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காமா, பத்தாயிரம் ரூபாய்.
அப்படின்னா தூக்கி பாறை மேல போடு. எவனும் எடுத்து பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டேன். இதுல அரைச்சு இதுக்கு மேல எதையாவது சமைச்சா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
பாத்தியா குழந்தை, சின்ன விஷயத்துக்கு கூட எங்க அம்மா எவ்வளவு கோவப்படியாவு பாரு. இதுக்குதான் நான் சொன்னேன் இதெல்லாம் வாங்காதேன்னு. மாவு அள்ளிட்டு தா, கிரைண்டரை தூக்கி பரன்ல போட்டு போறேன்.
ஏங்க உங்களுக்கு தான் சொல்லியே புரியலையோ?
நான் சொல்றது நீ கேளு குழந்தை. மாவு அள்ளிட்டு தான் நான் பரன்ல தூக்கி போட்டு போறேன். இது இங்க இருந்தா தேவையில்லாம சண்டை வந்துட்டே தான் இருக்கு. எங்க அம்மா வீட்டு விட்டு போறேன்னு சொல்றா.
சரி, உங்க அம்மா ஏன் தான் இப்படி இருக்காவளோ தெரியல. சரியான பஞ்சாங்கம், பழைய பஞ்சாங்கம்.
சரி குழந்தை, மாவு அள்ளிட்டா கிரைண்டரை தூக்கி மேல போட்டு போறேன்.
தோரி தந்து தொலைக்கே.
அனுஷ்கம்மா வாமா வா. மாப்பிள வாங்க, மாப்பிள வாங்க. ஏம்மா எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கேம்மா. அப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ள உட்காருங்க. ம் சரி மாமா.
அனுஷ்காமா உட்காருமா. வார வாரம் இனி ஞாயிற்றுக்கிழமை ஆனா இங்க வந்துருங்கம்மா ரெண்டு பேரும். ம் சரிம்மா.
வார வாரம்லாம் வர முடியாது, இன்னைக்கு வந்ததே பெரிய விஷயம்.
மாப்பிள ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனா லீவு தானே. வார வாரம் என் பிள்ளைய கூட்டிட்டு இங்க வந்துருங்க மாப்பிள. நாங்களே எங்க பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கோம், அவளே எங்களை பார்த்த மாதிரி இருக்கும்ல.
உங்க மகளை உங்களுக்கு பார்க்கணும்னா எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க. என்னாலெல்லாம் வார வாரம் கூட்டிட்டு வர முடியாது.
ஏன் மாப்பிள? ஏம்மா சில வாரம் ஞாயிற்றுக்கிழமையோ அவருக்கு வேலை இருக்குமா, அதான் அப்படி சொல்றாரு. ஓ அப்படியாம்மா, சரி சரி. மாப்பிள எப்பெல்லாம் லீவ் வருதோ அப்பெல்லாம் கூட்டிட்டு வாங்க மாப்பிள.
செல்லம்மா, ரெண்டு பேருக்கும் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா போ.
ஆ சரிங்க.
அனுஷ்கா இருமா, அம்மா போய் காபி போட்டு எடுத்துட்டு வரேன். எம்மா நானும் வரேன்.
மாப்பிள்ள வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆ நல்லா போகுது மாமா. சரி மாப்பிள்ள, எங்க இருக்கீங்களா இல்ல ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? ரூம்க்கே போறேன் மாமா. ஆ சரி மாப்பிள்ள போங்க, காஃபி அங்க எடுத்துட்டு வர சொல்றேன். இப்போ காஃபி டீ எல்லாம் வேண்டாம் மாமா. சரி மாப்பிள்ள, நீங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க, விருந்துக்கே ஏற்பாடு பண்ண சொல்றேன். என்னாச்சு மாப்பிள்ளைக்கு? முன்னாடி இருந்த சந்தோஷம் ஒண்ணுமே முகத்துல இல்லையே. பேசுறது கூட ஒழுங்கா பதில் சொல்லாம போறாரு. பிள்ளையாவது சந்தோஷமா பாத்துக்கிட்டியாரா இல்லையான்னு தெரியலையே. முன்னாடி எல்லாம் நான் பேசலனாலும் அவரே கலகலகலன்னு பேசிட்டு இருப்பாரு. இப்ப என்னாச்சு மாப்பிள்ளைக்கு, ஏன் அப்படி மாறிட்டாரு?
அனுஷ்காமா என்னம்மா, உன் பெருசா எப்போ நீ நல்லா பாத்துக்கிட்டியாரா? அம்மா அவன் மாறவே இல்லம்மா, இன்னும் அப்படியே தான் இருக்கான். நான் தான் அவன்கிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருக்கேன். அவன் எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுறான். நீ கூட வார வாரம் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னான்னு பார்த்தல்ல. அனுஷ்காமா மாப்பிள்ள போக போக மாறிடுவாருமா, நீ கவலைப்படாத. ம் சரிம்மா. உன் மாமியார் உன்னைய நல்லா பாத்துக்கிட்டா? ம் அத்தை கொஞ்சம் முன்னாடிக்கு பரவாயில்ல. இப்போ அவ்வளவா என்கிட்ட சண்டை போடுறதும் இல்லை, திட்டுறதும் இல்லை. அப்படியாம்மா? ஆமாம்மா, இன்னைக்கு கூட நீ ஏன் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லி அத்தை தான் சொன்னாங்க. அதனாலதான் அவன் கூட்டிட்டே வந்தான், இல்லைன்னா கூட்டிட்டு வந்திருக்கவே மாட்டான். ஓ அப்படியா? ஆமாம்மா, அவனுக்கு அப்படி என்னதான் கோவனே தெரியல. நான் இப்பெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா அவன்கிட்ட பேசுறேன் தெரியுமா? மரியாதை கொடுத்துதான் பேசுறேன். அப்படி இருந்தாலும் என்னை அவாய்ட் பண்றாமா. எனக்கு என்னமோ ஆபீஸ்ல வேலை பார்த்தாலும் அந்த கருப்பாம்பூச்சி அவளைதான் இவனுக்கு பிடிச்சிருக்குமோ என்னமோ எனக்கு தோணுதுமா. சீ அப்படிலாம் இருக்காதுமா. இல்லம்மா, இவன் முன்னாடி எல்லாம் நல்லா தான் இருந்தான், இப்ப நம்ம இவன் சரியே இல்ல. நானா அவளான்னு வச்சு செலக்ட் பண்ண சொன்னா இவன் அவளைதான் செலக்ட் பண்ணுவான். அனுஷ்காமா என்னமா என்னென்னவோ சொல்றா? ஆமாமா, அவன் எப்ப எங்க லைஃப்குள்ள வந்தாலும் அப்பத்துல இருந்து இவனுக்கு என்னை பிடிக்காமலே போயிருச்சு. அது வரைக்கும் என் மேல எவ்வளவு பாசமா இருப்பான் தெரியுமா? என்னைக்கு அவன் எங்க வாழ்க்கைக்குள்ள வந்தாலும் அன்னையில இருந்து எல்லாம் நாசமா போச்சுமா. அவன் மட்டும் இல்லைன்னா இவன் ஒழுங்கா இருப்பான். நீ தான் அந்த கர்ப்பாம்பூச்சி ஏதாவது பண்றேன்னு சொன்ன ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அனுஷ்காமா அந்த கர்ப்பாம்பூச்சி அட்ரஸ் என்னன்னு எனக்கு தெரியாதுல்ல. அவன் அட்ரஸ் எதுக்கு? அதான் அவன் அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கான்னு உனக்கு தெரியும்ல. சரி அனுஷ்கா, அவளோட போட்டோ ஏதாவது உன்கிட்ட இருக்கா? போட்டோவா? எதுக்கு? இருக்காமா சொல்லு. ம் இருக்கு. டூர் போயிருந்தோம்ல, அப்போ எல்லாரும் சேர்ந்து நின்று போட்டோ எடுத்துக்கிட்டோம். அதனால போட்டோ என் போன்ல இருக்கு. ம் சரி அனுஷ்காமா, அந்த போட்டோவை அம்மா நம்பருக்கு அனுப்பி விடு. அவ போட்டோ உனக்கு எதுக்குமா? நீ அனுப்பி விடு அனுஷ்கா, நான் சொல்றேன். இதுக்கு மேல உன் வாழ்க்கையில குறுக்கிடவே மாட்டா. அந்த அளவுக்கு அவளை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிடுவே. அம்மா என்ன வேணாலும் பண்ணுமா, நான் மாட்டிக்கிடாம பண்ணு. சரி அனுஷ்காமா, அம்மா பாத்துக்கிறியே. நீ எதை நினைச்சு கவலைப்படாம மாப்பிள்ளை கூட சந்தோஷமா வாழு. இதுக்கு மேல அந்த கரப்பாம்பூச்சியை நான் பாத்துக்கிறேன். ம் சரிம்மா.